Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எப்போதும் போல் பீஃப் கிரேவி செய்யாமல் கிரீன் பீஃப் கிரேவி நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். வித்தியாசமான முறையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ பீஃப் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். எலும்பு எதுவும் சேர்க்கல, துண்டு கறி தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் எலும்போடு சேர்த்துக்கிடுங்க, அது உங்கள் விருப்பம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். வச்சு நம்ம கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கறிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு முந்நூறு மில்லி அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டியதில்லை, நம்ம கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் இது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கறி வேகிறதுக்குள்ளே மசாலா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க மிளகாய். ஒரு தக்காளியை நல்லா பெருசு பெருசாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பன்னிரெண்டு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு சீ இஞ்சியை தோல் நீக்கி சீவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு பன்னிரெண்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி முதல்ல எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன்ட்டு. இப்போ ரெண்டு கைப்பிடி ஃபுல்லாக மல்லி இலை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம க்ரீன் beef curry செய்கிறதுனால மல்லி இலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிடுங்க. இப்போ இதையும் நல்லா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். நல்லா அரைச்சிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டு. இப்போ அஞ்சு விசில் வந்துட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம்.
பீஃப் நல்லா வெந்துட்டு இது ஓரமாக இருக்கட்டு, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுப்போம். கடாய் ஹீட் ஆகிட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நான் நல்லா நீல வாக்கில் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா ஃப்ரைட் ஆனியனாக வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா வதக்கி விட்டு நல்லா ஃப்ரைட் ஆனியனாக எடுத்துக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரைடாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்க தோல் நீக்கி இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்கிறதுக்காக. நம்ம இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு நம்ம கறியை வேக வச்ச தண்ணியவே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிடுங்க, வத்தல் தூள் சே தேக்க வேண்டாம். இந்த பீஃப் க்ரீன் பீஃபுக்கு நம்ம ஃபுல்லாகவே பச்சை மிளகாவும் மிளகு தான் காரம், வேறு நம்ம வத்தல் தூள் எதுவுமே இதில் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருவோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டு, இந்த கிரேவி கொஞ்சம் வத்தி வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்ப்போம். எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து கிரேவி நல்லா வத்தி வந்திருக்கு. நான் அப்பப்போ இடையில இடையில கிளறி விட்டுருந்தேன், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இப்போ ஒரு உருளைக்கிழங்கு வெந்துட்டான்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு ரொம்ப வெந்து மசிஞ்ச மாதிரியும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற கறியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துடலாம். இதில் சாட் மசாலா சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லா நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த பீஃபில் நல்லா மசாலா இறங்கிட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் போதும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான beef green beef curry ready ஆகிட்டு இது ரொம்பவே இருக்கும். நீங்கள் பீஃப் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் போல் செய்யாமல் இந்த தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பீ beef green beef gravy idli, dosa, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.